சூப்பர் ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். போயா மீடி சேர் மாடுனா சேர் மாடுயா, சூப்பர் மாடுங்க. சூப்பர்.
எஸ்ஏஎஸ் சார்பா, அண்ணன் எஸ்ஏஎஸ் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ்எஸ், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ்எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டு ஓனர் ஒதுங்கிப்பா. ஏய் மாட்டு ஓனர் ஒதுங்கி.
அழகா அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை தெரிக்க விடுது. T.UDIYAIPATTY களமே அதிர்து. முடிஞ்சா புடிச்சு பார். ஒருத்தர் புடிச்சு பார். ஆத்தாரியாத்தை தெரிக்க விடுதுங்க. நொறுக்கி எடுக்குது. இப்ப ஐயோ அப்ப கலக்கி எடுக்குது. முடிஞ்சா புடிச்சு பார். ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குது. காலை சூப்பர் காலுங்க. முடிஞ்சா புடிச்சு பார். எல்லாத்துக்கும் சபதம் விட்டுக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா தொட்டு பார். காலை வெற்றி பெற்றது.
வீரன் பப்பல் சூப்பர் ஆசரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில், ஒரு கட்டில் தொட்டுப்பார். தளபதி காத்தான் மாடு சூப்பர். நப்பின் சாம்ராஜ்யம் ஒரு கட்டில் சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். திண்டுக்கல் மாவட்டம் புகழ்பெற்ற கிளிகுளம் நினைவாக கிளிக்குளம் சௌந்தரன் அவர்கள் வெள்ளை தொட்டுப்பார். சூப்பர் மாடு, அருமையான மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மத்தாள் சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. நல்ல பரிசு கொடுத்துருங்க. நல்ல மாடு.
மாட்டு உரிமையில எதுக்கே இப்படி விளையாடுறீங்க?
சூப்பர் ஆச்சா, சூப்பர் சூப்பர் சூப்பர். போயா மீடி சேர் மாடுனா சேர் மாடுயா, சூப்பர் மாடுங்க.
இப்ப தம்பி கொஞ்சம் உள்ள போப்பா.
ஜேசிபி சதீஷ் சதீஷ் எடுத்து போக சார்பா ஒரு அண்டா.
திருச்சி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடுப்பா.
மாடு அருமை, சுத்து மாடுப்பா, சுத்து மாடு, சுத்து மாடுப்பா.
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும். திருச்சி ஆலம்பட்டி ஸ்டீபன் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு. சூப்பர் காலை. அருமையான காலைங்க. சூப்பர் காலை.
எஸ்ஏஎஸ் சார்பா
எல்லாம் ஒரு டைனிங் தம்பி. காலை வெற்றி பெற்றிருப்பான். பாரு. அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரத்து அழகுடா. புரிஞ்சு பாரு. T.UDIYAIPATTY களமே அதிர்து. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கலையரசன் டாக்டர் சார்பாக ஒரு அண்டா. இப்ப வர மாட்டேன். எஸ்ஏஎஸ் சார்பா, அண்ணன் எஸ்ஏஎஸ் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாட்டு ஓனர் ஒதுங்கிப்பா. ஏய் மாட்டு ஓனர் ஒதுங்கி.
அழகா அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை தெரிக்க விடுது. T.UDIYAIPATTY களமே அதிர்து. முடிஞ்சா புடிச்சு பார். ஒருத்தர் புடிச்சு பார். ஆத்தாரியாத்தை தெரிக்க விடுதுங்க. நொறுக்கி எடுக்குது. இப்ப ஐயோ அப்ப கலக்கி எடுக்குது. முடிஞ்சா புடிச்சு பார். ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குது. காலை சூப்பர் காலுங்க. முடிஞ்சா புடிச்சு பார். எல்லாத்துக்கும் சபதம் விட்டுக்கிட்டு இருக்கு. முடிஞ்சா தொட்டு பார். காலை வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம் பாயிறாங்க.
வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் புடிக்க கூடாது தம்பி. தம்பி வெற்றி பெற்ற அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் புடிக்க கூடாது. மாலை விட்டுரு.
இப்ப மாடு
அறிவிக்க.
அப்புறம் பிடிக்க கூடாது தம்பி.
காலை வெற்றி பெற்றது, காலை கொடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெற்றி பெற்று சொன்னதுக்கு அப்புறம்
தம்பி மாடு வெற்றி பெற்று அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தொடக்கூடாது. மாட்டை விட்டுரு
காலை வெற்றி பெற்றது ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர் எழுச்சி நாயகன் அண்ணன் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங்
மாட்டை விட்டுரு தம்பி. தம்பி 61 வெளியில போயிரு, மாட்டை விட்டுரு
மாட்டை விட்டுப்பா, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாட்டை விட்டு.
டேபிள்.
தம்பி. 61 விட்டுரு, இல்லைன்னா வெளியில போயிரு நீ.
இல்ல இல்ல விடுங்க விடுங்க. அது பாஞ்சிட்டா வெற்றி பெற்று சொன்னோட பாஞ்சிட்டா அவன் மேலேயும் தப்பு இல்லை, விட்டுருங்க.
அந்த போற மாட்டை ஒரு
மணப்பாறைக்கு புகழ் பெற்ற செவலூர் மணிக்கு ஒன்று வருவான். அழகு அழகா பறக்க விடுது.
அண்ணா எந்திரிச்சா கணேசன் டாக்டர் சார்.
விஸ்வாச நினைவாக சிடிஎஸ் அவர்கள் மாடுப்பா. ஒரு ஆள். சூப்பர்யா. மாட்டின் பேர் டாக்டர் தம்பி, மாட்டின் பேர் டாக்டர். ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க.
மாட்டின் பேர் டக்கர்.
டக்கர் பா, டக்கர். தம்பி வாழை பண்ணாதீங்க, காலை பண்ணாதீங்க. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. வீரன் தவறு. காலை பின்னாதான் மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. வீரர் காலை பின்னக்கூடாது.
புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக
மாநில இளைஞர் செயலாளர் ஜல்லிக்கட்டினுடைய அண்ணன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் நன்றி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காலை, நல்ல வீரர், நல்லா பிடிச்சிருக்கு. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. பெரிய குடும்ப பட்டி நம்பிக்கை சுராபா. சூப்பர் மாடுங்க. ஆசரா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் ஆகிய மாடுகிற வர்ற மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடுங்க. எந்திரிச்சா நினைக்கிற தொடருக்கு வீரர் இல்லையான்னு கூப்பிடுங்க. தொட்டுப்பார், தட்டிப்பார். மாறிட்டன், மாறிட்டன், வீரர் எச்சரிக்கை. மாறிட்டன், மாடு ரிட்டன், வீரர்கள் எச்சரிக்கை. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சூப்பர். இந்த மாடு வெற்றி பெற்றது. நண்பர்கள் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. விட்டுருங்க தம்பி. அடுத்த மாடு ஒரு டைனிங் டேபிள் பா. எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடுகார் தலிக்கு தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மச்சான் தொந்தரவு பண்ணா தம்பி. மாடு காலை பின்னாடி தம்பி, காலை கிட்டி போடாம போறீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மச்சான் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். காலை சூப்பர் வீரர், சூப்பர். மாட்டுக்கார தலிக்கிங்க தம்பி, மாட்டுக்கார தலிக்கிங்க தம்பி. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு. இன்னொரு எக்ஸ்ட்ரா மாடு, இன்னொரு எக்ஸ்ட்ரா நல்லா பிடிச்சிக்கிறீங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பிடி பிடிங்க. மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு சார்பாக ஒரு குக்கரு, டாக்டர் சுதாகர் ஒரு வாடு.
சூப்பர். அருமையான மாடு நடந்து போயிட்டு இருக்குங்க. இண்டிவிஜுவலா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போங்க,
சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. வஞ்சி மாடுப்பா, வஞ்சி மாடு சூப்பர் மாடுங்க.
வெளியே போங்க, போங்கயா.
மாடு வெற்றி பெற்றது.
போய் அப்படியே
சேவை மாடு. மாட்டின் பேர் தாரா.
ஜேசிபி சார்பாக ஒரு அண்டா அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டா ஆக்கிங்க. உடையார் அபிமாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. பழையபுரம் குண்டு குமார் மாடு. மாடு வெற்றி பெற்றது. கணேஷ் மனிதர் மாடு. நப்பின் சாம்ராஜ் மாடு.
அட்டன் சாம்ராஜ் ஒரு கட்டிலு
சூப்பர் மாடு. சூப்பர் வீரங்க.
கட்லு.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஜுவல்லரி சார்பாக
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. தொட்டு பாரு, ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு. சூப்பர் மாடுங்க.
அழகு அழகு விட்டா நல்ல காலை நல்ல வீரர்.
ஹலோ
சூப்பர் காலைங்க.
தலைவர்
அருமையான மாடுங்க. அண்ணா இந்த கருப்பு மாடு கொஞ்சம் ஓட்டிட்டு போனேன். சூப்பர் காலை காலை விட மாடு பிடிச்சி பாரு, சூப்பர்.
மாட்டை கொஞ்சம் ஓட்டுங்கப்பா. எப்பா
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இங்க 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 இங்க
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கமிட்டியை பாத்தீங்களாப்பா ஆம்புலன்ஸ்ல?
விட்டா நல்ல காலை நல்ல வீரர்.
ஏய் தம்பி நீ ஏய் ஏய்
ஒரு படி மட்டும். டேவிட் சிரில் மாடு புரிஞ்சு பாரு.
இப்ப சுக மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா.
விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர். சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் மாட்டுக்காரர் ஒதுங்க.
சூப்பர் காலை சூப்பர் வீரர்.
ஏய் வெள்ளை சட்டை.
காலை உரிமையாளர் ஒதுக்க, காலை உரிமையாளர் ஒதுக்க மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஏய் மாட்டுக்காரு அவனை பிடிச்சிருக்கா.
அழகு பூனாம்பட்டி தாஸ் மாடுப்பான். விட்டுறா விட்டுறா.
ஹலோ,
அருமையான காலை அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர்.
இந்த
மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு பானை ஒண்ணுப்பா.
உடையார் மாடு ஒரு அரை பரிசு ஒரு ஃபேன். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
உங்களுக்கு என்ன வேலை?
டேவிட் செல்வம் எங்க இருந்தாலும் இங்க வரணும்.
சூப்பர்
டேவிட் செல்வம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பாக்கியராஜ் ரெண்டு பேரும் உடனடியாக பிரைஸ் கொடுக்கிற இடத்துக்கு வரணும். ராமகோவில் சத்யர் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ராம
உடையார் மாடு. மாட்டின் பேர் சூறாவளி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கேடி குருஸ் மாடு.
அவர்களுக்கு திரும்ப.
உடையார் மாடுப்பா. பறவை மாட்டின் பேர் பறவை. மாடு வெற்றி பெற்றது. செபஸ்தியார் கோவில் மாடு.
உள்ள பரிசு கொடுக்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.